அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கவலைகள் அனைத்தும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி, நீங்கள் எதற்கொண்டு சிரமப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த சிரமங்கள் எல்லாமே நீங்கி உங்கள் வீட்டில் பரக்கத் கிடைக்க ரொம்பவும் பவர்ஃபுல்லான துவா. நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பரக்கத், உங்கள் வருமானம் அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட முழு ஈமானோடு நீங்கள் இதை ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய திருநாமத்தையும் ஒரு சில துவாக்களையும் கொண்டு நாம் இதை ஓதுறோம், அல்லாஹ்விடம் உதவி தேடுறோம். வளமையாக நீங்கள் ஓதிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற முசீபத்துக்கள் எல்லாமே விலகி உங்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷங்களால் நிரப்பப்படும் இன்ஷா அல்லாஹ். எதை கொண்டு வேணாலும் நீங்கள் கவலையில் இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை நினச்சி கவலைப்படலாம், உங்கள் கணவரை நினச்சி கவலைப்படலாம், உங்களை சுற்றி இருக்கிற கடன்களை நினச்சி நீங்கள் கவலைப்படலாம். கடனால் சூழப்பட்டுட்டேன், என்ன செய்கிறதுனே தெரியல, கடனை விட்டு வெளிவர முடியல, இல்லை உடல் ரீதியான சில பிரச்சனைகள், நோய், இல்லை மன ரீதியான சில குழப்பங்கள் குடும்பத்தில், இந்த மாதிரி எப்படிப்பட்ட சிரமத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த சிரமத்தை விட்டு வெளிவந்து உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இல்லாமல் பரக்கத்தால் சூழப்படும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹுவை நம்பி நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு கை கொடுப்பான். நீங்கள் எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ, நீங்கள் ஃப்ரீ டைமத்தில் நீங்கள் இதை நேரம் ஒதுக்கி நீங்கள் அல்லாஹுக்காக, உங்களுடைய வாழ்க்கைக்காக அல்லாஹ்விடம் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிரமங்கள் என்னவோ அது அல்லாஹ்விடம் நீயத் வச்சு ஓதுங்க. அந்த நீயத்தை அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்டு அனைத்தும் நல்ல விதமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் சொல்லக்கூடிய அமல்களை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். அது என்ன அப்படின்னா, முதலாவது யா அல்லாஹு யா ரஹ்மான் யா ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மான் யா ரஹீம் 100 முறை நீங்கள் ஓதுங்க. இதனுடைய அர்த்தம், யா ரஹ்மான் அப்படின்னா அளவற்ற அருளாளன், யா ரஹீம் அப்படின்னா நிகரற்ற அன்புடையோன். அல்லாஹை போற்றி புகழ்ந்து அல்லாஹுடைய திருநாமமாக இருக்குது. இந்த இரண்டுமே அல்லாஹுடைய திருநாமம். இதை நீங்கள் 100 முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ் அப்படின்னு 100 முறை. யா லத்தீஃப், லத்தீஃப் அப்படின்னா கூர்மையாக அனைத்தையும் அறியக்கூடியவன், நுட்பமானவன் அவன்தான். அல்லாஹ் அனைத்தையும் கூர்மையாக கண்காணித்து இருக்கான். அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒன்றாக இருக்குது யா லத்தீஃப். இதையும் 100 முறை ஓதுங்க.
அடுத்தது யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். யா ஃபத்தாஹ் அப்படின்னா வெற்றி தரக்கூடியவன், வெற்றியை கொடுக்கக்கூடியவன் இறைவன் தான். இதையும் அல்லாஹுடைய திருநாமங்கள் தான். இதையும் நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதுங்க. இந்த மூன்றுமே மொத்தம் இதில் 4 திருநாமங்கள் சொல்லியிருக்கேன். யா அல்லாஹு, யா ரஹ்மான், யா ரஹீம் அப்படின்னு ஒரு துவா, இதில் 2 திருநாமங்கள் இருக்குது. யா லத்தீஃப் யா அல்லாஹ் இது ஒரு திருநாமம், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் இது ஒரு திருநாமம். இந்த மூன்றையும் 100 முறை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். 100 முறை ஓதியதுக்கு பிறகு இந்த ஒரு துவா, அதாவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதனுடைய அர்த்தம், இது அதிக பேருக்கு தெரிஞ்ச ஒரு துவா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மீன் வயிற்றுல கிடப்பட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு துவாவை அதிக அதிகமாக ஓதுனாங்க. அந்த இருளிலிருந்து அவங்கள அல்லாஹு தாலா வெளிக்கொண்டு வந்தான். அல்லாஹுடைய உதவியோடு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த மீன் வயிற்றுல அவங்க வாழ்ந்தாங்க. அந்த மீன் வயிற்றுலேருந்து வெளிக்கொண்டு வரப்பட்டாங்க. அப்படி ரொம்பவும் அவங்கள வெளிக்கொண்டு வர உதவியாக இருந்த ஒரு சிறந்த ஒரு துவா. யா அல்லாஹ், நீ தான் எல்லாமே, நான் பாவம் செஞ்சவங்கள ஒருத்தனா ஆயிட்டேன், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் நீதி இழைத்து விட்டேன் யா அல்லாஹ் அப்படின்னு இதனுடைய அர்த்தம். நம்ம அல்லாஹை ஃபஸ்ட்டு போற்றி புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவனிடம் பாவ மன்னிப்பும் கேட்டு நம்மளோட தேவை என்னவோ அதை அல்லாஹ்விடம் முறையிட போகிறோம். இந்த ஒரு துவாவை 33 தடவை மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொன்ன அல்லாஹுடைய திருநாமங்கள் எல்லாமே 100 முறை ஓதிட்டு அதுக்கப்புறம் இந்த துவாவை 33 முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பரக்கத்தால் சொல்லப்படும் ரிஸ்குகள் அதிகரித்து வளமையாக ஓதிவாங்க. உங்கள் வாழ்க்கையில் செழிப்பான விசாலமான ரிஸ்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹை நம்பி ஒரு விஷயம் செய்யும் பொழுது அதில் என்றைக்கும் அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். அல்லாஹ் நம்மளை பொறுமைக்காகவே காத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு, அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மீன் வயிற்றுல இருக்கும் பொழுது அல்லாஹ் அவங்களை அதிலிருந்து வெளிக்கொண்டு வந்தான். அவங்க கப்பலில் போயிட்டு இருக்கும்போது அந்த சீட்டு குலுக்கி பார்க்கும்போது 3 முறையும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் தான் வந்துச்சு. அதை கொண்டு அவங்க குதிக்கும் போது மீன் அவங்கள முழுங்கிடுச்சு. அந்த மீன்குள்ளேயே அவங்க வந்து கிடப்பட்டு இருந்தாங்க. அப்போ அதிக அதிகமாக இந்த ஒரு துவாவை ஓதிட்டே வந்தாங்க. அல்லாஹ் தாலா எந்த ஒரு சேதாரமும், எந்த ஒரு அவங்களுக்கு உயிருக்கோ உடலுக்கோ எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் அவங்கள நல்ல விதமாக பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தான். இதுவும் அத்தாட்சிகளில் ஒன்றாக இருக்குது. அல்லாஹுவால் அனைத்தும் முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக இருக்குது. அதனால் இந்த ஒரு துவாவையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போ கவலை நேரமாக இருந்தாலும் சரி, கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு சிரமத்தில் இருக்கும்பொழுது அதிகம் அதிகமாக நீங்கள் இந்த ஒரு துவாவை ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அந்த சிரமத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவோம். நபிமார்களுக்கே அல்லாஹ் சிரமத்தை ஏற்படுத்தலாம். அவ்வளோ சிரமங்கள் நபிகள்லாம் ஏற்பட்டு கவலைப்பட்டு வாழ்ந்திருக்காங்க. அப்பயும் அவங்க ஒரு நாளும் அல்லாஹுவை அவனுடைய அருளை ஒரு நாளும் அவங்க அலட்சியப்படுத்தினதே இல்லை. அல்லாஹ் எல்லாத்தையும் தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தாங்க. நல்ல விதமாக அல்லாஹ் தாலா அவங்கள வாழ வச்சாங்க. அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு இந்த அமல்களை செஞ்சு பாருங்கள். இந்த திருநாமங்களை ஓதி இந்த துவாவையும் ஓதி உங்களுடைய தேவைக்கு அல்லாஹ்விடம் முறையிடுங்க. உங்கள் வீட்டில் கவலைகள் நிறைந்து இருந்தாலும் சரி, அந்த நிறைந்து இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாத்தையும் அழித்து அதுக்கு பதிலாக சந்தோஷத்தை நிறைச்சு வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.